Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ஷேர் மார்க்கெட் வந்து நிறைய டவுன் ஆயிட்டே இருக்கு இல்லையா? ஸோ இந்த டவுன்ல வந்து நிறைய பேருக்கு லாஸ் ஆயிருக்கும். ஸோ இதுல வந்து நம்ம வந்து டேக்ஸ் பே பண்றது எப்படி அப்படின்ற மாதிரி சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அது நம்ம வியூவர்ஸ் கூட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போறோம். நான் லாஸ் ஆயிருக்கேன், இந்த லாஸ்ல நான் வந்து டேக்ஸ் பே பண்ணணுமா, இப்படிலாம் வந்து டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இதை பத்தி நம்ம வந்து வேக அருவா சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ இருக்க மார்க்கெட் சுச்சுவேஷன் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, பயங்கரமா லாஸ் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து லாஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா, எல்லாருக்கும் வந்து இப்போ நான் இப்படி லாஸ் ஆயிட்டு இருக்கேன், நான் வந்து ப்ராஃபிட் வந்து நான் இப்போ சம்பாதிச்சேன், பட் இப்போ வந்து நான் இந்த லாஸ்லேயும் நான் வந்து டேக்ஸ் பே பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ம் ஆ
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர் கூட ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ஆ
அவருக்கு அவர் என்ன கேட்டிருக்காருன்றதை நான் அப்படியே போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிறைய வியூவர்ஸ் இருப்பாங்க.
ஆ
ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஸோ அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, லாஸ்ட் ஃபைனான்சியல் இயரில் ஈக்விட்டியில் மட்டும் பதினோரு லட்சம் வந்து எனக்கு இன்கம் வந்துச்சு. அதுக்கு வந்து one point forty five lakhs வந்து நான் டேக்ஸ் கட்டிட்டேன்.
ம்
இப்போ இந்த ஃபைனான்சியல் இயரில் வந்து எஃப்என்டோ லாஸ் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ், டேர்ன் ஓவர் வந்து ஒன் பாயிண்ட் எயிட்டி சிக்ஸ் க்ரோர்னு போட்டிருக்காரு.
ம்
இதுக்கு நான் டேக்ஸ் வந்து எப்படி ஃபைல் பண்ணுறது?
ஆ
நான் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குமா, இல்லைனா லாஸ் காட்டுற மாதிரி இருக்குமா?
ம்
ஏன்னா ஆல்ரெடி நானே வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து லாஸில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு.
ம்
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, ஏன் உங்கள் கிளைண்ட்ஸ் கூட இருப்பாங்க இல்லையா?
ம்
ஸோ இவங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ இந்த இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்கள் sir.
ஆ Okay, first of all madam, சரி நான் கொஞ்சம் மெல்லமாக பேச போகிறேன். என்னன்னா நேற்று தான் துபாயிலேருந்து வந்தேன். நைட்டு ரெண்டு மணி வந்து ஏதோ கூல்ட்ரிங்க் குடிச்சிட்டேன் ஃப்ளைட்டில்.
ம்
அவ்வளோதான், தொண்டை பிடிச்சிச்சு இந்த ஃபுல்லாக அண்ட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
ஓகே,
ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக பேசுவேன் நான்.
பரவாயில்ல சார், நம்ம வியூவர்ஸ்க்காக நீங்கள் ஸ்லோவாக பேசியே புரிய வச்சிருங்க.
ஓகே, முதல் விஷயம், சரி நம்ம வந்து இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல.
ம் ம்
ஓகே, ஸோ பேர்ல என்ன சொல்லுது? It is called income tax.
ம்
என்னன்னா நீங்க சம்பாரிச்சாதான் டேக்ஸு.
ம்
ஓகே, ஸோ இன்கம் வந்தாதான் டேக்ஸு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம்
இன்கமே வரலன்னா என்ன டேக்ஸு? எந்த டேக்ஸும் வராது,
ம்
ரைட்டா? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, வேர்ல்டு ஓவர் எல்லா கவர்மெண்ட்டும் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ எல்லா கவர்மெண்ட்டும் வேர்ல்டு ஓவர் வந்து பார்ட்னர் இன் நம்ம ப்ராஃபிட். மக்கள் வந்து சம்பாரிச்சா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து வரின்னு சொல்லி டேக்ஸ் வாங்கும் அந்த இன்கம்ல. ஓகே, ஆனா நீங்கள் எதுவுமே சம்பாதிக்கலைன்னா உங்ககிட்ட வந்து அந்த வருஷம் வந்து வாங்காது. ஸோ லாஸ்ல வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு எதுவும் கொடுக்காது. ப்ராஃபிட்ல கவர்மெண்ட் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு பார்ட்னர் மாதிரி. ஓகே, அஃப்கோர்ஸ் இது வந்து நான் கொஞ்சம் ஜோக்கா சொல்றேன். ஆனால் இந்த டேக்ஸ் வந்து உங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அது இதுன்னு நாட்டை வந்து ரன் பண்றதுக்கு இந்த அமௌண்ட் வந்து தேவைன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் பண்ணுது. இது இந்தியா கவர்மெண்ட் இல்லை, எல்லா கவர்மெண்ட் வேர்ல்டு ஓவர். ஓகே, இப்போ விஷயம் என்னன்னா, ஆமா, இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா கவர்மெண்ட் வந்து லாஸ் ஷேர் பண்ணாது, ஆனா ஒரே ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். என்னன்னா, நீங்க வந்து ஏதோ ஒரு ஃபைனான்சியல் இயர்ல வந்து லாஸ் பண்ணிருக்கீங்கன்னா நீங்க வந்து அந்த லாஸை வந்து அடுத்த எட்டு வருஷத்துக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். கேரி ஃபார்வர்ட்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் வந்து நீங்க அஞ்சு லட்சம் ரூபாய் லாஸ் பார்த்துருக்கீங்க பிஸ்னஸ்ல. அடுத்த வருஷம் வந்து நீங்க வந்து டென் லேக்ஸ் ப்ராஃபிட் சம்பாதிச்சிருக்கீங்கன்னா நீங்க அந்த ப்ராஃபிட் டென் லேக்ஸ்ல வந்து இந்த வருஷத்தோட ஃபைவ் லேக்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி மீதி இருக்கிற ஃபைவ் லேக்ஸ்க்கு மட்டும் நீங்க வந்து டேக்ஸ் கொடுக்கலாம். ஓகே, ஸோ இன்டைரக்டா வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு லாஸோட பெனிஃபிட்டும் கொடுக்குது. ஓகே, ஸோ இன்கம் டேக்ஸ் அந்த வருஷத்தோட இன்கம்ல வந்து உடனே நீங்க டேக்ஸ் கட்டிடணும். லாஸ் வந்து நீங்க கேரி ஃபார்வர்ட் பண்ணி ஃபியூச்சர் இன்கம்ல வந்து நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அதான் வந்து விஷயம். நவ் இப்போ நீங்க கேட்டீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல லாஸ் ஆகுனா என்ன பண்றதுன்னு சொல்லி. ஓகே, now single இயர்ல வந்து ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்னு நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ரெண்டு ஸ்லாப் இருக்கு. ஓகே, அந்த ஸ்லாப் வந்து irrespective of your other income. இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றேன்னு வைங்களேன், ஆர் நான் ஒரு சேலரிட் எம்ப்ளாயி. நான் சேலரிட் எம்ப்ளாயி வந்து ஏப்ரல்லேருந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஸ்லாப் எல்லாம் மாற்றிட்டாங்க. ஹையஸ்ட் ஸ்லாப் வந்து தேர்ட்டி பர்சன்ட். ஓகே, ஸோ நான் as a salaried employee thirty percent வந்து நான் டேக்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கலாம். ஆனால் என் சேலரியோட பல மடங்கு வந்து நான் வந்து லாங் டேர்மாக லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் மார்க்கெட்டில் வந்து சம்பாதிச்சா நான் வந்து வெறும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் கடு கட்டுவேன். அதுவும் அதே வந்து நான் ஷார்ட் டேர்மில் சம்பாதிச்சா டுவெண்ட்டி பர்சன்ட் நான் வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினை கட்டுவேன். இது வந்து ஃபிக்ஸ்டு, இதில் வந்து எந்த ஸ்லாபும் மாறாது. ஸோ உங்கள் சேலரி இன்கம் நூறு கோடியாக இருக்கலாம், உங்கள் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வெறும் பத்தாயிரம் இருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த பத்தாயிரத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் நீங்கள் கட்டணும். ஓகே, உங்கள் சேலரி இன்கம் வெறும் பத்து லட்சமாக இருக்கலாம், ஆனால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் நூறு கோடியாக இருக்கலாம். அந்த நூறு கோடிலையும் வந்து நீங்கள் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கட்டணும். வெறும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் தான், அதில் தேர்ட்டி வராது. புரியுதா? ஸோ அது வந்து ஸ்லாப் வந்து ஃபிக்ஸ்டு. ஸோ மற்ற ஸ்லாபுக்கும் லாங் டேர்ம் ஷார்ட் டேர்முக்கு வந்து நிறைய பேர் இப்போ கூட கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க, மிக்ஸ் பண்ணுவாங்க. அதை மிக்ஸ் பண்ண தேவையில்ல, இது தனி அது தனி. அந்த கால்குலேஷனோட தனி calculation, salary and other income, இந்த இன்கம் வந்து தனியான கால்குலேஷன். ஓகே, இது ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி.
இந்த லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் எதுக்கு வருது? இது வந்து உங்களோட கேஷ் மார்க்கெட்ல நீங்க வாங்குறீங்க விற்கிறீங்கல்ல, அதுக்கு தான் வருது. நீங்க வந்து கேஷ் மார்க்கெட் டெலிவரி வாங்குறீங்க ஒரு ஷேரு, ஒரு வருஷத்துக்குள்ள வித்தீங்கன்னா அது ஷார்ட் டேர்ம், ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வித்தீங்கன்னா லாங் டேர்ம். வெறும் கேஷ் மார்க்கெட். நான் எஃப் அண்ட் ஓ ஆப்ஷன் பத்தி பேசல. ஓகே, இது applies only to cash market. சரி சார், நான் கேஷ் மார்க்கெட்ல இன்ட்ராடே பண்றேன். கேஷ் மார்க்கெட்ல நீங்க வந்து இன்ட்ராடே பண்ணீங்கன்னா உங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து லாங் டேர்ம் ஷார்ட் டேர்மா வராது, அது வந்து பிஸ்னஸ் இன்கம்மா வரும். ஸோ நீங்க வந்து ஒரு வேளை தேர்ட்டி பர்சன்ட் இன்கம்ல வந்து இருக்கீங்கன்னா இன்ட்ராடே பண்ணா உங்களோட இன்கம் தேர்ட்டி பர்சன்ட்ல வந்து கால்குலேஷன் ஆகும். Twelve point five twenty percent அங்கே வந்து அப்ளிகேபிள் ஆகாது. அது ரொம்ப ரொம்ப கிளியரா தெளிவா மக்கள் வந்து கேட்கணும். ஓகே, ரிப்பீட் பண்றேன், கேஷ் மார்க்கெட் மட்டும், எஃப் அண்ட் ஓ இல்லை, ஆப்ஷன்ஸ் இல்லை. ஓகே, ஸ்டாக் மார்க்கெட்டோட ஈக்விட்டி கேஷ் மார்க்கெட்ல மட்டும் நீங்க வந்து ஒரு வருஷத்துக்குள்ள வாங்குறீங்க, டெலிவரி எடுக்கிறீங்க, விற்கிறீங்க, ஆர் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா விற்கிறீங்கன்னா long term short term apply ஆகும். கேஷ் மார்க்கெட்லயும் இன்ட்ராடே பண்ணீங்கன்னா long term short term apply ஆகாது. அது வந்து ஆஸ் அ பிஸ்னஸ் ப்ராஃபிட் வந்து ஆட் ஆகும், உங்களோட நார்மல் இன்கம்ல வந்து அது வந்து போய் சேரும். ஓகே, அது ஃபர்ஸ்ட் ரூல். ரெண்டாவது வந்து நீங்க கேட்டீங்க சார் நான் எஃப் அண்ட் ஓல வந்து லாஸ் பண்ணேன். அதுதான் நான் வந்து எப்பயுமே நான் ஒரு வீடியோ கூட நீங்க வந்து எந்த கண்டுபிடிக்க முடியாது, எஃப் அண்ட் ஓ வந்து நீங்க பண்ணுங்க நல்லதுன்னு சொன்னது. அந்த மாதிரி ஒரு வீடியோல கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன், பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஓகே, ஸோ எனிவே அதில் வந்து எஃப் அண்ட் ஓல வந்து நீங்க லாஸ் பண்ணாலும் சரி ப்ராஃபிட் பண்ணாலும் சரி, எஃப் அண்ட் ஓட ப்ராஃபிட் வந்து again treated as business income. Okay, F and O வந்து லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் வராது. சார் நான் இன்னைக்கு ஒரு லாட் வாங்கினேன், ஒரு வருஷத்துக்கு உள்ள விற்றுட்டேன், ஸோ எனக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டு நான் வாங்கி அது ரோல் ஓவர் பண்ணிட்டே இருந்தேன், பண்ணிட்டு நான் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா விட்டேன், எனக்கு வந்து லாங் டேர்ம் வருமா? லாங் டேர்ம் வராது. Simple calculation. F and O நீங்க வந்து பண்றீங்கன்னா அது வந்து பிஸ்னஸ் ப்ராஃபிட்டா கேல்குலேஷன் ஆகும். ஓகே, ஸோ ஒன்று லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் பேசியாச்சு, அது வந்து தனி கேல்குலேஷன். அதுலேயே வந்து உங்களுக்கு ஏதாவது லாஸ் இருக்குன்னு வைங்களேன், நீங்க வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க வந்து பிஸ்னஸ் இன்கம் இங்க வந்து லாஸ் பண்றீங்க, மற்ற பிஸ்னஸ் இன்கமும் உங்ககிட்ட இருக்கும். ஓகே, அது வந்து உங்களோட ஆடிட்டர் வந்து தெளிவாக சொல்லுவாங்க, ஏன்னா நிறைய ஹெட்ஸ் இருக்கும், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதுலயும் இருக்கு. ஓகே, ஸோ நீங்க வந்து இந்த எஃப்என்னோட லாஸ் வந்து மற்ற இன்கம்ல வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி உங்களோட இன்கம் பொறுத்து இருக்கு. அதுல வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி மீதி டேக்ஸ் வந்து கட்டலாம். அது ஒன்று. சார் மற்ற இன்கமே இல்லை, லாஸாக தான் இருக்கு, ஸோ அதை வந்து நீங்க வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். ஸோ இந்த வருஷம் லாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு வேளை சரி ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் நீங்க லாஸ் பண்ணிருக்கீங்க இந்த வருஷம், அடுத்த வருஷம் டுவெண்ட்டி லேக்ஸ் ப்ராஃபிட் பண்றீங்கன்னா இந்த டுவெண்ட்டி லேக்ஸை வந்து நீங்க கேரி ஃபார்வர்ட் பண்ணி அடுத்த வருஷத்துல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க வந்து டேக்ஸ் கொடுக்காம இருப்பீங்க. புரியுதா?
ம்.
இதுதான் மேடம் ஓவரால் கால்குலேஷன். இது உள்ள டீட்டெயிலில் போ போ நான் இப்போ விரும்பல.
ஓகே.
எதுக்குன்னா ஒருத்தர் ஒருத்தரோட இன்கம் வந்து ஒருத்தர் சேலரியில் இருப்பார், ஒருத்தர் பிஸ்னஸ்ல இருப்பார், ஒருத்தர் கேபிட்டல் கெயின் சம்பாதிச்சிட்டு இருப்பார், ஒருத்தருக்கு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கம் இருக்கும், ஒருத்தருக்கு கோல்டில் வந்து லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் இருக்கும். புரியுதா? ஸோ அந்த மாதிரி நிறைய அசெட்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ ஓவரால் ரூல்ஸ் இதுதான்.
ஓகே.
இது வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபைலிங் பண்ணுவீங்க. ப்ளஸ் இவ்வளோ டர்ன் ஓவர் இங்கே வந்து முக்கியம் இல்லை. எதுக்குன்னா எஃப்என்டோல வந்து நீங்கள் வந்து சம்பாரிச்ச பணம் ஒரு லாஸ் பண்ண பணம் தான். டர்ன் ஓவர் வந்து அவங்க வந்து மெயினாக பார்க்க மாட்டாங்க. எதுக்குன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னைக்கு வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு லாட் வாங்குறேன். ஓகே, இன்னைக்கு வந்து நான் அதை ஒரு கோடி ரூபாய்க்கும் திருப்பி வித்துட்டேன். என் ப்ராஃபிட் வந்து ஜீரோ, ரைட்டா? ஒரு கோடிக்கு வாங்கினேன், ஒரு கோடிக்கு வித்துட்டேன், என் ப்ராஃபிட் ஜீரோ.
ம்.
ஆனால் டர்ன் ஓவர் ரெண்டு கோடி ஆயிடுச்சு இல்லை,
ஓகே.
புரியுதா?
ம்.
ஸோ டர்ன் ஓவரை வந்து நீங்கள் பார்க்காதீங்க. ஆனால் ஓவரால் லாஸ் ஆஃப் ப்ராஃபிட் என்னதோ அது வந்து நீங்கள் ப்ராஃபிட் இருந்தால் டேக்ஸ் கட்டுவீங்க, லாஸ் இருந்தால் நீங்கள் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா நீங்கள் வந்து உங்கள் ஆடிட்டர் கிட்ட போயிட்டு பண்ணுறது தான் பெட்டர். So Tax பற்றி பேசியாச்சு.
okay.
ஆனால் ஃபைனல் அட்வைஸ் இதுதான், ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து தெரியாதுன்னா பண்ணாமல் இருக்கிறது தான் பெட்டர், ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது தான் பெட்டர்.
ம். ம்.
அண்ட் இன்ஃபேக்ட் என் ட்விட்டரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நான் வந்து என்னென்னா வாரன் பஃபே மாதிரி ஃபேமஸ் இல்லை, ஆனால் ட்விட்டரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோட் இருக்கும். That is, நான் அதை படித்து மட்டும் சொல்கிறேன், அதோட முடிக்கிறேன். If you trade in futures you may be left with no option. If you trade in options you may not have any future. <laughs> புரியுதா?
Okay.
ஸோ ஃபியூச்சரில் பண்ணீங்கன்னா ஆப்ஷன் இருக்காது, ஆப்ஷனில் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபியூச்சர் இருக்காது.
ம்.
அஃப்கோர்ஸ் இது வந்து மொட்டையா எல்லாருக்கும் ரூல் அப்ளை ஆகாது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். ஓகே, சம்பாதிச்சுட்டு இருக்கேன், நல்லது. ஃபுல் டைமர்ஸ்க்கு இது ஓகே, ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்ட் டைமர் ஆ இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ணக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இப்போ நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபுல் டைமர், ஓகே. ஆனால் நிறையா கிளைண்ட்ஸ் வந்து என்ன நம்பி வந்து பணத்தை வந்து போடுறாங்க, ரைட்டா? ஸோ அவங்களோட ஒரு அக்கௌண்ட்ல வந்து நான் வந்து ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்து அட்வைஸும் பண்ண முடியாது, ட்ரேடும் பண்ண முடியாது, வாங்கி வித்துருங்கன்னு சொல்லு அது கூட சொல்ல என்னால் வந்து சொல்ல முடியாது. ஸோ நான் வந்து ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் ஏன் நானே வந்து சுத்தமாக பண்ணுறது இல்லை. அதே வந்து நான் எனக்காக மட்டும் ட்ரேட் பண்ணுறேன்னு வைங்களேன், விவேக் காரோ அக்கௌண்ட் மட்டும் ஒரு ஓப்பன் பண்ணி அதை மட்டும் நான் பையிங் செல்லிங் பண்ணுறேன்னா நான் வந்து ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் பண்ணுவேன். எதுக்குன்னா அது வந்து ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும் தான், நான் வந்து பத்து அக்கௌண்ட் பார்க்க தேவையில்லை, ரைட்டா? ஸோ நான் ஃபுல் டைமராக இருந்ததும் வந்து நான் வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி நீங்களும் வந்து ஃபுல் டைமராக இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து வேற ஏதாவது பிஸ்னஸ் வேற ஏதாவது ஜாப் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுறது தான் பெட்டர். அது உங்கள் இதுக்கு நல்லதுக்கு.
ஏன்னா கேஷ் மார்க்கெட்ல வந்து ஒரு நல்ல கம்பெனி வாங்கி இப்போ மார்க்கெட் கரெக்ஷன்ல வந்து என் கம்பெனிஸும் கீழே போயிருக்கு. நான் வந்து கடவுள் இல்லை, என் கம்பெனிஸும் கண்டிப்பாக கீழே போயிருக்கு. ஆனால் நான் வாங்கின கம்பெனிஸ் வந்து என்னன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு, மார்க்கெட் ரிகவரி ஆகும்போது உடனே ரிகவரி ஆகிடும், ரைட்டா? அதே வந்து நான் ஃபியூச்சர் ஆப்ஷன்ல பண்ணிட்டு இருந்தேன்னு வைங்களேன், நான் லாஸ் புக் பண்ணி வெளியே வர வந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லாமல். புரியுதா?
Okay sir.
So அதான் விஷயம் madam.
Okay sir. So கண்டிப்பாக இது இந்த டைமுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான டாபிக். நம்ம வியூவரும் சரியான நேரத்தில் தான் அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. ஸோ சார் சொன்னதை எல்லாம் புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்கள் அட்வைசர்கிட்டயோ இல்லை வந்து உங்கள் ஆடிட்டர்கிட்டயோ நீங்கள் இதை வந்து இன்னும் கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். Okay sir, thank you sir.
நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.